என்ன கோயில் அப்படியே இருக்குது. இங்கேயும் கட்டுமான பணி தான் நடக்குது. இது அலங்கார திருவிழா நடக்க போகுதா, கும்பாபிஷேகம் இல்லை, அலங்கார திருவிழா பத்து நாள் நடக்க போகுது. இதில் வந்து போகிறேன்னு ஒரு இது இருக்குது அந்த காலத்தில். வந்துட்டு அப்புறம் இங்கேருந்து திருப்பி தொண்ணூற்றி ஒன்றுக்கு திருப்பி இங்கேருந்து கிளம்பி இருந்தது. எல்லாரும் எழும்பி போய்க்க நாங்களும் போனது. இதான் எங்களோட ஊருக்கு போகிற மே ஏன இது மாதிரி. இதில் வந்து ஒரு என்ன ரோடு இது? இது வெள்ளன் ரோடு. இதுக்கெல்லாம் வெள்ளன் ரோட்டுக்குள்ளால இதுக்குள்ளால திருப்பி போகணும். வெள்ளனுக்கு எங்கள் வெள்ளன்டா எங்கட வீட்டை போகிறதண்டா இதுக்குள்ளாலாம் போகணும். அதில் ஒரு நாதம்பிரானையும் கும்பிட்டுட்டு அப்படியே போவோம். எங்களோட குல தெய்வமான நாதம்பிரான் நான் போட்டிருக்கிறேன் உங்களுக்கு வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு எப்படி நாதம்பிரான் கோயில் இருந்த இடத்தையும் போட்டிருக்கேன். இப்போ வந்து வேலை நடக்குது. இப்போ இதுவும் கும்பாபிஷேகம் செய்ய போயினோம். இப்போ திருப்பி இதில் கட்டுமான பணி நடக்குது. அதையும் ஒருக்கா பார்த்துட்டு அப்படியே போவோம். கோயில் இதுதான் நாதம்பிரான் கோயில். இதுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஆ இருக்கிறதா இருக்கிறது சின்னனா கட்டி தீக்கிறேன்.
வீட்டு திட்டம்.
ஆ ஆ வீட்டு திட்டங்களுக்கும் கட்டி கொடுத்துருக்கணும். நாதம்பிரான் கோயிலுக்கு போகிறோம். அந்த இது வெள்ளன் ரோட்டால் இதில் பஸ் போச்சுன்னா இதுக்குள்ளால தான் இதுக்குள்ளால தான் போகிறது என்ன வெள்ளன்.
பஸ் இதுக்குலாம் பஸ் போகிறது குழந்தை
ஓ பஸ் வந்து ஓ இதுக்குள்ளால வந்து எங்கட வீட்டடியால் போகிறது. அப்படியே நான் எடுத்துன்னு வாரேன்னு பாருங்கள். எங்கட ஊரை நீங்கள் காட்ட சொல்லி நிறைய பேர் அந்த ச இந்த சாமத்திய வீடு போட்டதில் இருந்து காட்ட சொல்லி எங்களோட ஊரை எண்பத்தெட்டாம் ஆண்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான். அப்போ இருந்த ஊருக்கும் இப்போ இருக்கிற ஊருக்கும் வித்தியாசம் எவ்வளோண்டு பாருங்க. நான் ஃபுல்லாக போடாட்டியும் கொஞ்சமாக தான் எங்களோட ஊ வீட்டை சுற்றின ஏரியா தான் போட்டிருக்கேன். இவ்வளோ சனம் இவ்வளோ மக்கள் இருந்தவேன் இந்த இப்படி பாலடைஞ்சு போயிருக்குதுண்டு. இந்த பூவுக்கு என்ன பேர்? இந்த நாவ கலர் கா பூ, இந்த எரிக்கன் பூவா?
எரிக்கல எரிக்கல எரிக்கல.
ஆ எரிக்கல் பூ உண்டு பூ. இப்போ நாதம்பிரான் கோயிலையும் எடுத்தண்டு. இது எங்களோட அப்பாட குலதெய்வம். இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன், இந்த கோயில் வீடியோ பழைய நாதம்பிரான் எங்கட எந்த எண்பத்தெட்டாம் ஆண்டு அந்த சாமத்தியோடு நடக்க எடுத்த வீடியோ. இந்த கோயில் தான் முதல் வந்து எடுக்கிறேன் வீடியோக்காரர். அது முதல் மங்களகரமாக கோயிலை தான் எடுக்கிறது, அதில் எடுத்தவே. இப்போ இதுக்கு இது வந்து இதுவும் கட்டுப்பட்டு இன்னும் வேலை முடிஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன இது இதுவும் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. திருவிழாக்கள் திருவிழாவா கும்பாசமா எல்லாம் மாறி மாறி சொல்கிறேன். அது ரியல பிள்ளையா இருந்தால் மன்னிச்சுக்கொள்ளுங்கோ.
ஏன் பார்த்தீங்களா பெரிய
ஓ இப்போ கேணி கட்டுப்பட்டது நான் இதில் பார்த்தேன் நான்.
ஓ வேண்டாம்.
இப்போ இதுக்கு கும்பாசம் நடக்க போதா திருவிழா நடக்க போதா?
வணக்கம்.
இது கும்பாபிஷேகம் முடிஞ்சதல்ல?
இல்லை, முடிஞ்சு திருப்பி வேலை நடக்குது.
திருப்பி ஏழாம் மாதம் என்ன கும்பாபிஷேகம் தானே?
ஓ, இல்லை, திருவிழா, அலங்கார திருவிழா.
கும்பா அலங்கார திருவிழா.
ஆ ஆ ஆ
கும்பாபிஷம்ல அலங்கார திருவிழா பத்து நாள் நடக்க போகுது. அதான் சொன்னேன். நீங்கள் என்ன பேர்?
எனக்கு அப்பன் என்று.
அப்போ உங்களுக்கு தெரிந்தானே? அப்போ சொல்லுங்கள் அந்த கோயிலை பற்றி, நாதம்பிரானை பற்றி. எங்களோட ஊரை பற்றி நாங்களே சொல்லாட்டி என்ன கதை? இது எங்களோட குல தெய்வம் நாதம்பிரான். வணக்கம் அண்ணா. என்ன கோயில் அப்படியே இருக்கு. இங்கேயும் கட்டுமான பணி தான் நடக்குது. இது அலங்கார திருவிழா நடக்க போகுதான், கும்பாபிஷேகம் இல்லை, அலங்கார திருவிழா பத்து நாள் நடக்க போகுது. அதுக்குத்தான் வேலைகள் நடக்குது. இதில் வந்து ஒரு அதிசயம் வந்து இதில் வந்து புளிய மரத்தில் இதில் வந்து பாம்பு பூசை இருக்குது. பாம்பு வந்து இருக்கிறதுக்கு பாம்புக்கு பூசை செய்கிறவே இதில் வந்து போகிறன்ற ஒரு இது இருக்குது அந்த காலத்தில். வெள்ள நாகதம்பிரான் கோயில். செம்பரத்தை பூத்திருக்கு. அருளி தான் அருளி அருளி மரம் இதுதான் இந்த புளிய மரம், நாதம்பிரான் புளிய மரம். இவ்வளோ பழமையான மரம், கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷம் இருக்கும். இது இந்த இதுன்ற அகலத்தை பார்க்கவே உங்களுக்கு ஓரளவுக்கு மதிப்பிடலாம் இவ்வளோ வருஷம் பழமையான மரம் வந்து. அவ்வளோதான் அதிசயம்தான் எல்லாம். இதில் தான் இவர் தோன்றினவர் நினைக்கிறேன் நாதம்பிரான். பாருங்க அவ்வளோ அழகா எல்லாம் கட்டி முடிஞ்சால் இவ்வளோ வடிவாக வரும். இப்போ எப்போ முடிக்க முடிகிற மாதிரி இருக்குது இந்த வேலையை?
இது
ஏழாம் மாதத்துக்கு முடிச்சிருவீங்க. ஏழாம் மாதம் தான் நடக்க போகுது.
ஏழாம்.
ஏழாம் மாதம்.
நாங்கள் சேண்டாத்திரி செய்த
ஆ
சேண்டாத்திரி செய்த நாங்கள் நிகழ்ச்சியிலெல்லாம் போட்டு.
ஆ ஆ அது எங்களையும் வர சொல்லியிருக்கணும்.
ம்
ஏழாம் மாதம் பார்ப்போம்.
ஆ வாங்க.
ம் இப்போ வந்து ஏழாம் மாதம் வர்றேன்னா கஷ்டம் இல்லை.
ஓ ஓ
அப்போ கேணி தான் நல்லா கட்டியிருக்கிறீங்க என்ன? கே ஓ கேணி சூப்பராக இருக்குது. கேணி பாருங்க, எல்லாம் துப்புராக்கி இருக்கு. நான் இதுக்கு என்ன குளிக்கலாமோ? நல்ல தண்ணியா? ஓ தெரியும், இது ஆழம். இங்கேருந்து போனதால தான் இந்த ஊரை விட்டே போட்டேன். தொண்ணூற்றி ரெண்டு இங்கே இருந்த நாங்கள் தானே. அங்கே எண்பத்தி மூணு கலவரத்துக்கு இங்கே வந்த நாங்கள் கொழும்புல எண்பத்தி மூணு கலவரத்து.
எண்பத்தி மூணு.
ஓ வந்துட்டு அப்புறம் இங்கே இருந்து திருப்பி தொண்ணூற்றி ரெண்டுக்கு திருப்பி இங்கே இருந்து கிளம்பி இருந்தது. எல்லாரும் ஒழும்பி போய்க்க நாங்களும் போனது. அப்பாட அந்த பரம்பரை கோயில்.
பரம்பரை.
ஓ அவர் நடராசா.
என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு பால்னி.
அப்பா
அந்த பால்னி ஸ்டோரை உடைச்சிட்டீங்க என்ன?
எதுக்கிட்டு
அதில் இருந்த முச்சந்தியில் ஐயனுக்கு பால்னி ஸ்டோரண்டு.
அந்த கடையா?
ஓ ஆ ஐயோ எனக்கு அதுதான் ஒரே கவலை கவலையாக இருக்கு. அப்பாட நினைவாத ஒன்று தான் இருந்தேன். கவலை கவலையாக இருக்குது. நான் தந்திருந்த அந்த கல்லை வேண்டி தந்திருப்பேன். என் அப்பாட ஞாபகம் அந்த ஒரு பேர் இருந்தது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. பால்னி ஸ்டோரண்டு அது உடைச்சிட்டிங்க. ம் சரியா, அது பிரச்சனை எவ்வளவோ போயிட்டா இது ஒன்று தானே என்ன. அதான் இப்போ அங்கே போய் வீட்டை எடுத்துட்டு ஞாபகார்த்தமாக இதில் கட்டியிருக்கணும். குணரத்தினன் தனலக்ஷ்மி ஞாபகார்த்தமாக பிள்ளைகள் கட்டியிருக்கணும். இந்த கோபுரம் அப்படியே சாமி கும்பிட்டாச்சு, வீட்டை போவோம். நாதம்பிரான் இதையும் ஒருக்கா பாருங்க. நான் வீடியோ பழைய நாதம்பிரான், இது புது நாதம்பிரான் போட்டிருக்கோம். இப்போ எங்கட வீட்டடிக்கு போகிறோம். இப்போ இதுலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும் என்ன. இதுலேருந்து கொஞ்சம் முந்நூறு மீட்டர் அளவு தான் எங்கட வீடு. வடிவா வேலி போட்டிருக்கணும். இதாலேயே நேராக போகணும். போயிட்டு
எப்போ குடிச்ச காட்டு போகுது.
இது ஓ இது இதா பொறுங்க வாரேன். ஆ இது வந்துட்டீங்க. இதான் எங்கட வீட்டு அடி.
இது
பொறுங்க வாரேன். இது எங்கட கடை இருந்தது இதில் தான் பால்னி ஸ்டோரண்ட்டு.
ஆ இந்த உடச்ச எடுத்துட்டு.
பொறுங்க ஒருக்கா பொறுங்க.